அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to Veppamara Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பீச்சு சுண்டல், அதாவது தட்டுவண்டி சுண்டல் டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி நம்ம மசாலா சுண்டல் செய்கிறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு வெள்ளை பட்டாணி எடுத்துருக்கிறேன், ஒரு கால் கிலோ அளவுக்கு. அதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஊறணும். அதை நான் குக்கரில் வேக வைக்கிற குக்கர்லேயே ஒரு கடலையை போட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அந்த பட்டாணி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம குக்கரை மூடி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போது இந்த பேஸ்கெட்டை போடுவோம். போட்டு இதை மூடி வைப்போம். இப்போ உடனே வெயிட் போட வேணாம், இதில் வந்து நல்லா ஆவி வரட்டும்.
இப்போ ஆவி வந்துருச்சு. வெயிட்டை போடுவோம். கடலை நல்லா வேவுறதுக்கு நாலு டு அஞ்சு சவுண்டு போதும். நாலு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பா பார்க்கலாம். நல்லா மசினி வந்துருச்சு. இப்போ கடலை நல்லா பக்குவமாக வெந்துருச்சு. இதை அப்படியே மூடி வச்சுட்டு அடுத்த இன்க்ரீடியண்ட்டு என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இரநூத்தி ஐம்பது கிராம் கடலைக்கு ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை. சுண்டல் ரெடி ஆனதுக்கப்புறம் இதை மேலே போடுறதுக்கு கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன், மாங்காவை குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கிறேன், மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்குறோம், வெங்காயம் தேவைக்கேற்றல பொடிச்சு பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சம் கோணும்,
அப்புறம் எண்ணெய். இப்போது சுண்டலுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிற பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்டாக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்திருக்கு.
தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சூடு வந்துடுச்சு.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை அது கூட சேர்த்து பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கிண்டி விடுவோம்.
உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலாலாம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாலாம் அது கூட சேர்த்து மறுபடியும் கிண்டி விடுவோம்.
இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, மசாலாலாம் எண்ணெய் திரண்டு வருது. இப்போ அந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்னா கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுக்கிற கடலையை நம்ம இது கூட கொட்டுறோம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வாசம் கம கமன்னு வருது. இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா என்னன்னு பார்த்துக்கலாம். நான் போட்ட அளவு எல்லாம் கரெக்டாக வந்துடுச்சு.
நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் சென்று ஓப்பன் பண்ணத்தோட நல்லா திக்காயிடுச்சு. இப்போது சுண்டலை ட்ரெஸ்ஸிங் பண்ண நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை முதல்ல தூவிக்கலாம். அடுத்தது கேரட் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மாங்காவையும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்மகிட்ட ஃப்ரெஷ்ஷான மாங்காயில் கட்டி சாட் மசாலாவை அது கூட தூவிக்கலாம்.
ஃபைனலாக நம்ம மல்லிக்கீரையை தூவலாம். இப்போ நம்ம சுட சுட சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், ஆவி பறக்க சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். பார்க்குறதுக்கு மட்டும் கலர்ஃபுல்லாக இல்லை, வாசனையும் ரொம்ப அருமையாக வருது.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே மாதிரி இன்னொரு ரெசிபி வீடியோட சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.